ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 18ஆம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் 95. அறிவாற்றல் மிக்க ஞானி யோஜனை செய்வதை போல காட்சி அளித்தாலும் அவருக்குள் எந்த எண்ண ஓட்டங்களும் இருக்காது. அறிவற்றவர் போன்று தோன்றும், ஆனால் அது உண்மை அல்ல. அகங்காரம் உள்ளவர் போல தோன்றினாலும் அதுவும் உண்மை அல்ல. விளக்கம்: முற்றும் துறந்த நிலையில் உள்ள ஞானியின் உடலில் ஐம்பொறிகளும் உள்ளன என்றாலும் அவை அடக்கி ஒடுங்கிய நிலையில்தான் உள்ளன. அவர் உடலில் அவை இயந்திரம் போலதான் செயல்படுகின்றதே ஒழிய உணர்ச்சி பூர்வமாக இயங்கிக் கொண்டிருக்கவில்லை. சம்சார சாகரத்தில் அவர் ஒரு மனிதராக உழன்று கொண்டிருந்தாலும் அவர் நடமாடும் பிணம் போன்ற நிலையில்தான் இருப்பார். பிராராப்த கர்மாவின் வினை பயனினால் அவர் உடலின் அனைத்து செயல்பாடுகளும் நடக்கின்றன. அவை இன்ப துன்பங்களை எதிர்கொள்கின்றன. ஆனால் அவற்றை இயக்குவது அவரல்ல. அவர் அதற்கு அப்பாற்பட்ட நிலையில் சுதந்திரமாக உள்ளவர். அவற்றின் செயல்களினால் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் தான் இருக்கின்றார். ஞானியின் ஆத்மா விழிப்புணர்வு நிலையில் எதனாலும் பாதிக்கப்படாமல் ஆனந்தமாக இருந்து கொண்டு இருக்கிறது. சுவாமியின் கூறல் 96. ஞானி ஒருவருக்கு இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை, எதன் மீதும் பற்றும் இல்லை, பற்று இல்லாமலும் இல்லை, மன விடுதலை பெறவும் இல்லை, விடுதலைக்கு ஏங்கிக் கொண்டும் இல்லை. அவர் அவரும் அல்ல, வேறு எவரும் அல்ல. விளக்கம்: மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து நிலைகளும் மன எண்ண ஓட்டங்கள் அடிப்படையில் எழுகின்றன. உடலை இயக்குவது ஐம்பொறிகள். அதன் மூலம் எழும் ஐம்புலன்கள் மன ஓட்டங்களை எழுப்பி அலைபாயும் மனதை தருகின்றன. அதனால்தான் இன்பம், துன்பம், பற்று, பற்று இல்லாமை போன்ற வேறுபட்ட நிலைகளை ஐம்புலன்களின் இயக்கத்தினால் நம்மால் உணர முடிகின்றன. ஆனால் பேரானந்த நிலைக்கு சென்றுவிட்ட ஞானியின் ஐம்புலன்களும் அவருக்குள் இருந்து அழிந்து விட்டன என்பதினால் அவரால் எந்த உணர்வுகளையும் உணர முடியாது. அவரது உடல்தான் இயந்திரம் போல இயங்குமே தவிர பேரானந்த நிலையில் உள்ள அந்த ஞானி அவற்றை உணர்வதில்லை என்பதனால்தான் அவர் அவருமல்ல வேறு எவருமல்ல என்ற நிலையில் உள்ளவர். ஞானி எப்போது ஜீவாத்மாவுடன் தன்னை இணைத்துக் கொண்டு விட்டாரோ அப்போது முதலே அவர் அதையும் எதையும் எவற்றையும் உணரும் நிலையில் இருப்பதில்லை. சுவாமியின் கூறல் 97. குழப்ப நிலைகளிலும் ஞானியின் கவனம் சிதறுவதில்லை. அமைதியாக சமாதி நிலையில் இருந்தாலும் அவர் தியானத்தில் ஈடுபட்டு இருக்க மாட்டார். அறிவாற்றல் மிக்கவர் என்றாலும் அவர் கல்வியாற்றல் பெற்றவராக இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. விளக்கம்: பேரின்பம், ஆத்ம விடுதலை அல்லது ஞானம் என்று கூறப்படும் முக்தி அல்லது சமாதி நிலை என்பது நாம் வெளி உலகிலிருந்து முற்றிலும் விலகி நமது அக உலகத்துடன் இணைந்திருக்கும் நிலையாகும். இந்த நிலையில்தான் ஒருவன் பேரின்ப நிலையை அடைகின்றான். அக உலகம் வேறு, வெளி உலகம் வேறு. வெளி உலகம் என்பது நம் கண்களுக்கு வெளியில் தெரியும் உலகம். வெளி உலகில் உள்ள எதையும் பார்ப்பதற்கு ஒளி தேவை. அக உலகில் நம் கண்களுக்கு தெரியும் எந்த வெளிச்சத்தையும் பார்க்க முடியாது. ஆனால் அங்குள்ள வெளிச்சமோ பிரகாசமானது. ஆத்ம ஞானம் பெற்றவர்களுக்கு மட்டுமே புலப்படும். அப்படிப்பட்ட அந்த ஒளியைத்தான் அகச்சுடர் அல்லது அகக்கண் என்பார்கள். அந்த அகக்கண் திறந்தால் பிரபஞ்சம் முழுவதும் தெரியும். அந்த நிலையில் உள்ளவரே ஞானி. அவர் உட்கார்ந்து இருந்தாலும், நடந்தாலும், படுத்திருந்தாலும், குடும்பத்தில் ஒருவராக இருந்தாலும் அவர் மனம் சமாதி நிலையில்தான் இருக்கும். அது ஒரு வகையிலான தியான நிலை என்பதினால் அவர் கண்களை மூடிக்கொண்டு செய்யப்படும் தியானத்தில் ஈடுபட தேவையில்லை. அதனால்தான் எத்தனை குழப்பங்கள் வந்தாலும் ஞானியின் கவனம் சிதறுவதில்லை. இதனால் தான் முன்னர் ஒரு போதனையில் அஷ்டவக்ரர் விழிப்புணர்வு பெற்றவர் ஏழையாக இருக்கலாம் அல்லது அரசனாகவே இருக்கலாம். விழிப்புணர்வு பெறும் பாக்கியம் இயற்கையாகவே ஒருவருக்கு அமைந்திருக்கும். அது ஏழை அல்லது பணக்காரன் அல்லது அரசன் என்றெல்லாம் பேதம் பார்த்து வருவதில்லை என்ற கருத்தை கூறியுள்ளார். சுவாமியின் கூறல் 98. ஞான நிலையை எட்டியவன் தன்னைத்தானே அடக்கிக் கொண்டவனாக இருப்பான். அதனால்தான் அவனுக்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் தோன்றுவது இல்லை. எங்கிருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அவன் அவனாகவே தான் இருப்பான். தான் என்ன செய்தோம் என்பதையோ அல்லது என்ன செய்யவில்லை என்பதையோ குறித்து அவன் சிந்திப்பதே இல்லை. விளக்கம்: தனது மனதை பூரணமாக அடக்கி எண்ண அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு சூன்ய மனநிலையில் அமிர்தம் போன்ற விழிப்புணர்ச்சி எனும் நிலைக்கு சென்று விட்ட ஞானிக்கு எப்படி இப்படிப்பட்ட மனநிலைகள் இருக்க முடியும்? அவர்தான் எதை குறித்தும் சிந்தனை செய்வதே இல்லையே. சுவாமியின் கூறல் 99. ஞானியை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. அவருக்கு மரண பயமும் களிப்பும் ஏற்படுவதில்லை. விளக்கம்: மேற்கூறிய அனைத்துமே மன எண்ண அடிப்படையில் ஏற்படுபவை. இதன் மூலம் அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் எனில், முன்பே கூறியபடி தனது மனதை பூரணமாக அடக்கி எண்ண அலைகளையும் ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டு சூன்ய மனநிலையில் அமிர்தம் போன்ற விழிப்புணர்ச்சி நிலைக்கு சென்று உலகப்பற்றே இல்லாமல் சமாதி நிலையில் வாழ்ந்து வரும் ஞானியை புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் மரண பயமும் எவ்வாறு பாதிக்கும்? அவர்தான் எதை குறித்தும் சிந்தனை செய்வதே இல்லையே.
சுவாமியின் கூறல் 100. முற்றிலும் அமைதியான நிலையில் உள்ள ஞானி தனிமையில் இருந்தாலும் சரி, பெரும் கூட்டத்தில் இருந்தாலும் சரி, அவரிடத்தில் எந்த மாற்றத்தையும் காண முடியாது. அவர் அவராகவே தான் இருப்பார். விளக்கம்: ஆத்ம விடுதலை பெற்று விட்டவன் எந்த நிலையிலும் எங்கு இருந்தாலும் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அமைதியாக முழுமையான மனநிறைவோடு இருக்கின்றார் என்பதின் காரணம், அவருக்கு உலகின் மீதான எந்த பற்றும் கிடையாது. அவருக்கு வாழ்க்கை வசதிகள் தேவையில்லை, காம மோக இச்சைகள் இல்லை, வெறுப்பு விருப்பு இல்லை, புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் அவருக்கு ஒன்றேதான். அதனால்தான் யார் என்ன கூறினாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, அவை எதுவுமே அவரை பாதிப்பதில்லை. ஆத்ம மனநிறைவு அவருக்கு பரிபூரணமான அமைதியை கொடுக்கின்றது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. 18ஆம் அத்தியாயம் முற்றிற்று.